அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம தினம் ஒரு தலைவரில் பகத்சிங்கை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ டெய்லி ஒரு ஒரு தலைவரை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பகத்சிங் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பகத்சிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான நபர். ஸோ கண்டிப்பாக tnpscயில் ஒரு கொஸ்டின் வந்து பகத்சிங்கை பற்றி கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும். ஸோ இந்த வீடியோ பார்த்தா அந்த ஒரு கொஸ்டினை நீங்கள் ஈஸியாக வந்து எழுதிடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இவர் பிறந்த ஆண்டு பிறந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு பிறந்திருக்கார். ஓகே, செப்டம்பர் இருபத்தெட்டாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு தான் பகத்சிங் வந்து பிறந்திருக்காரு. எங்கே பிறந்திருப்பார்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல, இப்போ இருக்கிற பாகிஸ்தான். ஓகே, இப்போ இருக்கிற பாகிஸ்தானா பஞ்சாப்ல வந்து பிறந்திருப்பார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவரோட பன்னெண்டாம் வயதில் பன்னெண்டாம் வயதில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து நடந்திருக்கும். ஸோ பன்னெண்டாம் வயது பன்னெண்டாவது வயதில் இவர் பன்னெண்டு வயசு இருக்கும் போது ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு. சரியா, பன்னெண்டு வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பிறந்திருக்காருன்னா பன்னெண்டு வயசுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து நடந்திருக்கும். ஸோ அப்போ வந்து பகத்சிங் எப்படி இருப்பார்னு பார்த்தீங்கன்னா பக்தியாக, ரொம்ப பக்தியாக தான் இருப்பார். ஆனால் இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையை பார்த்துட்டு என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா பக்திமான் வந்து என்ன பண்ணுவார், நாத்திகனாக மாறிடுவார். ஸோ அப்போ உங்களுக்கு கேட்கலாம், பகத்சிங் வந்து பக்தி மா பக்திமானாக இருந்து நாத்திகனா நாத்திகனாக மாறியதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்போ நடந்த அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நடந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை தான் முக்கியமான காரணம். ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா ராம் பிரசாத் பிஸ்மில் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஹிந்துஸ்தான் குடியரசுக் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்துஸ்தான் சோசியலிஸ்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்துஸ்தான் ரிப்பப்ளிக் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கழகத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ராம் பிரசாத் பிஸ்மில் அப்படின்னு சொல்றவர் வந்து ஆரம்பிப்பார். ஸோ இந்த இந்துஸ்தான் குடியரசுக் கழகத்தில் பகத்சிங் வந்து சேர்ந்துருவார், உள்ளே வந்து சேர்ந்துட்டு. ஸோ இதனால தான் என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே லாகூர் சதி வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ச சதி வழக்கு, ஓகே, சாண்டர்ஸ் சாண்டர்ஸ் கொலை வழக்குன்னு சொல்லுவாங்க. இதுதான் லாகூர் சதி வழக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ சாண்டர்ஸ் கொலை வழக்கில் வந்து இந்த ஆர்கனைசேஷன் இந்த கழகத்தில் ஈடுபட்டு அந்த சாண்டர்ஸை வந்து அவர் என்ன பண்ணுவார், தாக்குவார். ஸோ கொலை வந்து பண்ணிடுவார். அந்த கொலை பண்ண முயற்சி பண்ணுவார். ஸோ அதில் அதில் வழக்கில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு லாகூர் சதி வழக்குன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கில் பகத்சிங் மற்றும் சந்திரசேகர் ஆசாத், ஸோ ரெண்டு பேர் தான் அந்த இந்துஸ்தான் சோ குடியரசுக் கழகத்தில் வந்து இணைவாங்க. ஸோ இணைந்து என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா இந்த லாகூர் சதி வழக்கில் வந்து அவங்க வந்து கைது பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ லாகூர் சதி வழக்குக்கும் இந்த இந்துஸ்தான் குடியரசுக் கழகத்துக்கும் ஒரு வந்து லிங்க் வந்து இருக்குது. ஏன் அப்படின்னா இந்துஸ்தான் குடியரசுக் கழகத்தில் தான் பகத்சிங்கும் சந்திரசேகர் ஆசாத்தும் இது இரண்டு பேர் இணைவாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில். அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் லாகூர் சதி வழக்குன்னு சொல்லிட்டு ஒரு சதி வழக்கில் கைது வந்து ஆயிடுவாங்க. சரியா, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் இந்துஸ்தான் சோசியலிஸ்ட் குடியரசுக் கழகமாக அந்த இந்துஸ்தான் குடியரசுக் கழகம் இருந்துச்சுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில், அது வந்து பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் இந்துஸ்தான் சோசியலிஸ்ட் குடியரசுக் கழகமாக வந்து பெயர் மாற்றம் வந்து பண்ணிடுவாங்க. ஸோ இந்த பெயர் மாற்றம் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் பகத்சிங்கும் ஒருவர். சரி, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நவஜவன் நவஜவன் பாரத் சபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபாவை வந்து பகத்சிங் வந்து ஆரம்பிப்பார். சரி, தொடங்குவார் நவ்ஜவான் பாரத் சபா. ஸோ உங்களுக்கு பார்த்துக்கோங்க, இந்துஸ்தான் குடியரசுக் கழகத்தை தொடங்கியவர் யாருன்னா ராம் பிரசாத் பிஸ்மில். அதில் சேர்ந்தவர் தான் பகத்சிங்கும் சந்திரசேகர் ஆசாத்தும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் அந்த பகத்சிங், சந்திரசேகர் ஆசாத் மற்றும் பலர் சேர்ந்து இந்துஸ்தான் குடியரசுக் கழகத்தை இந்துஸ்தான் சோசியலிஸ்ட் குடியரசுக் கழகமாக பேர் வந்து மாற்றிடுவாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா நவ்ஜவான் பாரத் சபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபாவை பகத்சிங் வந்து தொடங்குவார். சரியா, இதுதான் பகத்சிங் இந்த பகத்சிங்க்கும் இந்த கல இந்த முக்கியமான அமைப்புகள் உள்ள ஒரு வேறுபாடு. சரியா, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது ஏப்ரல் எட்டில் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா பகத்சிங் பகத்சிங்கும் இன்னொருத்தர் சேர்த்து பத்துகேஸ்வரர் டட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், பிசி டட் அப்படின்னு சொல்லுவாங்க, பத்துகேஸ்வரர் டட். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா சட்டசபையில் வந்து குண்டு வந்து போட்டுருவாங்க. சரி, சட்டசபையில் குண்டு வந்து போட்டுருவாங்க. ஸோ இது எதுனா ஆங்கிலேயர் வந்து பயம் காட்டுறதுக்காண்டி தான் போடுவாங்க. அங்கே யாருமே இறந்துருக்க மாட்டாங்க, ஆங்கிலேயரை பயம் காட்டுறதுக்காண்டி. இப்போ ரீசெண்டாக வந்து நியூஸில் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, பார்லிமெண்ட்டில் வந்து குண்டு போட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்சிடென்ட் நடந்துச்சு. ஸோ அதுக்கும் இதுக்கும் லிங்க் பண்ணிக்கோங்க. சரியா, ஸோ அதனால் இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு கேட்கலாம். அப்போ பகத்சிங் வந்து எப்போ இப்போ சட்டசபையில் குண்டு போட்டார் அப்படின்னா அந்த இயரு டேட்டு பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது ஏப்ரல் எட்டு வந்து அந்த சட்டசபையிலேருந்து குண்டு போட்டிருப்பாங்க பகத்சிங்கும் பத்துகேஸ்வரர் டட்டும். ஸோ ரெண்டு பேரும் பார்த்துக்கோங்க, ஏன்னா உங்களுக்கு கேட்கலாம் யார் யார் வந்து குண்டு போட்ட வழக்கில் வந்து கைதானாங்க பார்த்தீங்கன்னா சட்டசபையில் குண்டு போட்ட வழக்கில் கைதாகனா கைதானாங்கன்னா பகத்சிங்கும் பத்துகேஸ்வரர் டட்டு தான் கைதாகியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது ஏப்ரல் எட்டில் வந்து கைதாகியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது ஜூன் பன்னெண்டில் சாண்டர்ஸ் சதி வழக்குன்னு சொல்லிட்டு ஒரு சதி வழக்கு வந்து இருக்கும். ஓகே, ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பகத்சிங்கும் சந்திரசேகர் ஆசாத், ராஜகுரு, ஸோ மூ மூணு பேரும் சிறைப்பிடிக்கப்பட்டு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு சொன்னோம்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு லாகூர் சதி வழக்கு. ஸோ அங்கே வந்து அது அது அதில் கைதாகி திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் இவங்க என்ன பண்ணுவாங்க, பகத்சிங், சந்திரசேகர் ஆசாத், ராஜகுரு, ஸோ மூணு பேரையும் சேர்ந்து சிறைப்பிடிச்சிட்டு அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை வந்து கொடுத்துருவாங்க. சரியா, தூக்கு தண்டனை, ஆயுள் தண்டனை ப்ளஸ் தூக்கு தண்டனை வந்து வழங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது ஜூன் பன்னெண்டில். யார் யார் பார்த்துக்கோங்க, சாண்டர்ஸ் சதி வழக்கில், அதாவது லாகூர் சதி வழக்குன்னு சொல்லுவோம், சாண்டர்ஸ் சதி வழக்குன்னு சொல்லுவோம். ஸோ பகத்சிங், சந்திரசேகர் ஆசாத், ராஜகுரு மூணு பேருக்கும் சிறைப்பிடிக்கப்பட்டு தூக்கு தண்டனை வந்து தந்துடுவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலில் வந்து பகத்சிங் வந்து இருப்பார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஜிதேந்திர தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பகத்சிங் வந்து கூட வந்து பழகுவார். ஜிதேந்திர தாஸ் இவர் வந்து ஒரு முக்கியமான நபர். ஸோ ரெண்டு பேரும் சிறையில் இருக்கிறப்ப ஜி ஜிதேந்திர தாஸ் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா நூறு நாள் உண்ணாவிரதம் இருந்து இறந்துருவார். ஓகே, பகத்சிங் கூட சேர்ந்து ப பகத்சிங் பகத்சிங்கும் இவரும் ஒரே சிறையில் வந்து இருப்பாங்க. அப்போ ஜிதேந்திர தாஸ் மட்டும் நூறு நாள் உண்ணாவிரதம் இருந்து இறந்துருவார். இவருமே நான் வச்சுக்கோங்க. அடுத்து மார்ச் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஸோ ப பகத்சிங் வந்து தூக்கில் வந்து இட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த சா சாண்டர்ஸ் சதி வழக்கில் பகத்சிங்க்கு தூக்கு தண்டனை வந்து கிடச்சிருக்கும். ஸோ ரெண்டு வருஷம் கழிச்சு மார்ச் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று வந்து பகத்சிங் வந்து தூக்கில் போடப்பட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தூக்கில் போடப்பட்ட வருஷம் அதே மாதிரி எல்லா இந்த பகத்சிங்கை பொறுத்தவரை எல்லா வருஷமும் முக்கியம் உங்களுக்கு. சரியா, வருஷம் ஃபுல்லாமே முக்கியம். ஸோ எல்லாமே படிச்சுக்கோங்க. அதனால பகத்சிங்கை தூக்கில் போடப்பட்ட வருடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. டேட் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று. ஸோ பகத்சிங் கூறிய இறுதி வார்த்தை, அதாவது இந்த பகத்சிங் வந்து தூக்கில் போடுறப்ப பகத்சிங் கூறிய இறுதி வார்த்தை என்னன்னா இன்குலாப் ஜிந்தா ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகே, இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. ஸோ இதுவுமே கேட்பாங்க உங்களுக்கு tnpscயில். பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட போது பகத்சிங் கூறிய இறுதி கூறிய இறுதி வார்த்தை என்னன்னா இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். மார்ச் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஒன்று அன்னைக்கு தான் பகத்சிங் வந்து தூக்கில் போடப்பட்டார். இவர் எழுதிய புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு புத்தகங்கள். சமதர்மம் என்றால் என்ன அப்படின்னு அப்படின்னு ஒரு புத்தகம். அதே மாதிரி நான் நாத்திகன் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். ஏன் நாத்திகன்னா நம்ம என்ன பார்த்தோம், ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் வந்து பக்திமானாக இருந்தவர் நாத்திகனாக மாறிடுவார். அதுக்கடுத்து அதில் அதில் பேஸ் பண்ணி ஒரு புக் வந்து எழுதுவார், நான் நாத்திகன் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் வந்து எழுதுவார். ஸோ சமதர்மம் என்றால் என்ன, நான் நாத்திகன் ஏன், இந்த ரெண்டு புக்கு தான் புத்தகங்கள் புத்தகங்கள் தான் பகத்சிங் எழுதிய புத்தகங்கள். ஸோ இவ்வளோ தான் பகத்சிங்கை பற்றி இன்ஃபர்மேஷன். கம்மியாக தான் இருக்கும். இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ பகத்சிங் தொடர்பான ஆர்கனைசேஷன் பார்த்துக்கோங்க, அமைப்புகள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பகத்சிங் தொடர்பான வழக்குகள் ரெண்டு ரெண்டு வழக்கு இருக்கும். ஸோ அது டேட்டு எல்லாமே பார்த்துக்கோங்க. தூக்கிலிடப்பட்ட ஆண்டு, டேட்டு எல்லாமே பார்த்துக்கோங்க. எல்லாமே முக்கியம் அதில் ஃபேக்சுவல் ஃபுல்லாக பகத்சிங்கை பற்றி. ஸோ இதனால் பகத்சிங் பற்றி கேட்கறதுக்கு கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து tnpsc கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.